Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குல்ஃபி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடு சுத்தமாக சாப்பிடவே முடியல, ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்லான்னு தோணுச்சு. சரி பிள்ளைங்களும் வீட்டில் இருக்காங்க, குல்ஃபி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி இப்போ அரை லிட்டர் பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்திருக்கேன். பாலை வந்து எந்த அளவுக்கு காய்ச்சுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா பால் வந்து அந்த நல்லா திக்காக காஞ்சி வந்திருக்கு இல்லையா, அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் கம்மியான வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பாதாம் பருப்பு வந்து ஒரு பத்து பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நான் வந்து டம்ளரில் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஐஸ் மோல்டில் ஊற்றி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் டம்ளரில் ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு ஐஸ் ஸ்டிக்கை வச்சிட்றேன். வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் இல்லைன்னா ஒம்பது மணி நேரம் நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. வச்சு எடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டான குல்ஃபி வந்து ரெடி ஆயிரும். அது இங்கே ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா வெயில் அப்படியே அந்த அளவுக்கு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் குட்டீஸுங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து சம்மரை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோயும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.